ஹலோ கைஸ், விஜய் டிவியில் super singer junior season ten வந்து நடந்துட்டுருக்கு. இதில் ஆரம்பத்திலிருந்தே நம்ம விஜே பிரியங்கா அவர்கள் மற்றும் மாகாப்பா அவர்கள் தான் காம்பேரிங் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த வாரத்தில் ரிலீஸ் ஆன ஒரு ப்ரோமோவில் வந்து லக்ஷ்மி பிரியா தான் இதுக்கப்புறம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ இதனை தொடர்ந்து அந்த ப்ரோமோ கீழே ஏகப்பட்ட பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து அள்ளி வீசிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் பிரியங்கா அவர்களை வந்து லக்ஷ்மி பிரியா வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், லக்ஷ்மி பிரியாவுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரியும், லட்சுமி பிரியா வெள்ளித்திரையிலையும் ஜொலிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக ஒரு பக்கம் வந்து இருக்கும்போது, பிரியங்கா பக்கம் அப்படின்னு சொல்லி சாயும்போது, ஐயய்ய எப்படியோ ஒன்று இந்த பொண்ணு வந்து வெளியே போயிடுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்பா, இந்த பொண்ணு வெளியே போனதுனால இன்னும் நிறைய திறமையான ஆட்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, அதனால் அந்த பொண்ணை மறுபடியும் கூப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் ரீசன்ட் டைமில் விஜய் டிவி வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் வந்து இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியை வந்து விற்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆபத்து தான். ஆனால் விற்றுட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா விற்றும் விற்றுட்டாங்க. அது கலர்ஸ் தமிழுக்கு வந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஜியோ ஹாட் ஸ்டார் தான் வந்து டேக் ஓவர் வந்து பண்ண போகிறாங்க. அதில் ரொம்ப கண்டிஷனலாக சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரியாலிட்டி ஷோவை நிறுத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஷோக்களை வந்து கலர்ஸ் தமிழுக்கு சிலதை வந்து மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதை கேட்ட உடனே மக்களுக்கெல்லாம் சில பேர் வந்து சந்தோஷப்பட்டாங்க, அதிர்ச்சியும் அடைஞ்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை கேட்ட உடனே சில மக்கள் வந்து சந்தோஷப்பட்டாங்க, அதிர்ச்சியும் அடைஞ்சாங்க. அதில் வந்து குறிப்பாக நீயா நானா ஷோவிலிருந்து கோபி அவர்கள் வந்து வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி சூப்பர் சிங்கர் இந்த மாதிரி ஷோக்கள்லேருந்து பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப சிவியரான நியூஸஸ் எல்லாம் வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பிரியங்கா அவர்கள் வந்து திடீர்னு வந்து சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னில் அதுவும் இந்த வாரத்துக்கான ப்ரோமோவில் வந்து இவங்க வரவே இல்லை, அவ்வளோதான பிரியங்கா முடிச்சு விட்டீங்களா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் ரீசன் அதுவும் கிடையாது. ஏன்னா ரீசன்ட் டைமில் தான் அவங்களுக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சது. ஸோ இவங்களை தொடர்ந்து பாவனி மற்றும் அமீர் இவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்படி பண்ணிக்கிட்டதன் காரணமாக ரொம்ப ஃபேமிலியாக தான் அவங்க பழகுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களுக்கு மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அமீர் அவர்கள் வந்து மேரேஜ் பண்ணாங்க. ஸோ இதில் தொடர்ந்து இவங்க வந்து தேன் நிலவு போகிறதாகவும், ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஷோக்களில் வந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக லட்சுமி பிரியா அவர்கள் வந்து உள்ளர வந்திருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து கொடுக்கப்படக்கூடிய வரவேற்பு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் வந்து இருக்குது லட்சுமி பிரியாவுக்கு. ஸோ அதனால் பிரியங்கா அவர்களை டாமினேட் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. பட் அப்படி டாமினேட்டாக இருக்காங்க லட்சுமி பிரியா அப்படிங்கிற பட்சத்தில் பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் ஆல்ரெடி மணிமேகலைக்கு என்ன பண்ணாங்களோ அந்த மாதிரி லட்சுமி பிரியா அவர்களுக்கு வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இப்போ நீங்கள் சொல் ஓகே கைஸ், இப்போ நீங்கள் சொல்லுங்கள் யாரோட ஆங்கரிங் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.